ஒரு ரூபா அது எவ்வளோ பெரிய விஷயம்னு கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி ஒரு கதை சொல்லியிருந்தோம், ஞாபகம் இருக்கா? இல்லைன்னா திரும்ப போய் கேளுங்க. இந்த கதையில ஒரு ஃபோன் காலோட முக்கியத்துவத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
நாங்க வந்து ரீசென்ட்டா துபாய் போயிருந்தோம். நாங்க ஃபேமிலியா. அப்போ வந்து எங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் நடந்தது. அத நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஸோ அந்த துபாய் ஐட்டினரியில வந்து எங்களுக்கு அந்த மோனோ ரயில் ரைடுன்னு ஒண்ணு குடுத்துருந்தாங்க. அத நாங்க வந்து அந்த மோனோ ரயில்னா நத்திங் பட் நம்ம மெட்ரோ ரயில் மாரி இருக்கும். அது அவங்க மோனோ ரயில் சொல்றாங்க. ஸோ அது வந்து one point to another point வந்து ட்ராவல் பண்ணி, அது வந்து செவன் ஸ்டார் ஹோட்டலான அட்லாண்டிஸ்ன்னு அங்க ஒண்ணு இருக்கு துபாயில. அது வந்து ரொம்ப வேர்ல்டுலயே பெரிய ஹோட்டல், செவன் ஸ்டார் ஹோட்டல். அங்க வந்து அந்த ட்ரெயின் வந்து நின்னு, அங்க நம்ம இறங்கி வெயிட் பண்ணணும். ஸோ நாங்க வந்து எங்க ட்ரை எங்கள டிரைவர் வந்து ஸ்டார்ட்டிங் பாயிண்ட்ல இறக்கி விட்டுட்டு, நான் வந்து உங்கள பிக்கப் பண்ணிக்கிறேன் அங்கன்னு சொன்னாரு. ஸோ சரின்னு சொல்லிட்டோம். அங்கேயும் போயிட்டோம். அந்த லாஸ்ட் ஸ்டேஷன் வந்து இறங்கிட்டோம். என்ன ஆயிடுத்துன்னா, துபாய் இமிகிரேஷன் போது எல்லா டூரிஸ்ட்க்குமே வந்து they give a free SIM card. அது வந்து ஒன் டேக்கு வந்து டேட்டா அண்ட் கால்ஸ் எல்லாமே வந்து ஃப்ரீயா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டூர் வந்து எங்களுக்கு செகண்ட் டே இருந்ததுனால, எனக்கு வந்து ரீசார்ஜ் பண்றதுக்கான வந்து ஷாப்ஸ் அந்த மாரி வந்து மால்ஸ்ல தான் பண்ண முடியும்னு சொன்னதுனால, என்னால பண்ண முடியல. இன்னொன்னு என்ன ஆயிடுத்துன்னா, அந்த மால் ஆஃப் the எமிரேட்ஸ்ல நாங்க இறங்கின போது, அங்க வந்து ஒரு மூணு என்ட்ரி பாயிண்ட்ஸ் இருக்காம் அந்த ஹோட்டலுக்கு. வெவ்வேறு பார்க்கிங்ஸு அந்த மாரிலாம் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ பை the time நான் ஒரு எங்க இறங்கின அப்புறம் ஒரு ரெண்டு, மூணு மெசேஜ் நான் டிரைவருக்கு அனுப்பிச்சேன். அவர் பார்க்கிங்ல இருக்கேன்னு மட்டும் தான் ரிப்ளை பண்ணாரு. ஸோ எந்த பார்க்கிங்ல இருக்காரு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் நாங்க அங்க வெயிட் பண்ணோம். அ ஒன் பாயிண்ட் ஆஃப் டைம்ல என்னுடைய அந்த மொபைல் பேலன்ஸ் எல்லாமும் கம்மியாயிடுது. ஸோ மெசேஜும் அனுப்ப முடியல, காலும் பண்ண முடியல. ஸோ அப்போ வந்து அங்கேயே நாங்க இருக்கிறது வேஸ்ட்டுன்னு தெரிஞ்சுண்டு, அங்க என்னன்னா வெளி டாக்ஸிஸ் வந்து நாங்க நிக்கிற பாயிண்ட்ல வந்து அலவுட் இல்ல அப்படிங்கிற மாரி சொன்னதுனால, ஸோ இதுக்கு மேல இங்க நிக்கிறது வேஸ்ட்டுங்கிறத இது பண்ணிட்டு ஒரு ஃபார்ட்டி செவன் டிகிரீஸ் ஹீட், நல்ல வெயில் அங்க. ஸோ அங்க ஒரு ஹாஃப் அ கிலோமீட்டர் தள்ளி தான் அவங்க பா பெரிய பார்க்கிங்கே வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு செவன் ஹண்ட்ரட் கார்ஸ் அந்த மாரி நிக்கிற மாரி ஒரு ஹியூஜ் பார்க்கிங் ஸ்பேஸ் அது. அங்க விசாரிச்சுட்டே சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹீட்ல நடந்து மெதுவா போனோம். அங்க போய் ரீச் ஆனாக்கா, அப்பயே அந்த ரீசார்ஜே நான் கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டோம். அப்பயே அந்த வா ஃப்ரண்ட்லேயே வந்து பெரிய பேரிகேட்லாம் போட்டு அங்க வாட்ச்மேன் அந்த ஏரியா மாரி இருந்தது. அந்த வை வெஹிக்கிள்ஸ்லாம் ஒவ்வொன்றா செக் பண்ணி பார்க்கிங்க்கு அனுப்புகிற அந்த ஏரியா இருந்தது. ஸோ அதில் நம்ம அந்த அவ்வளோ ஹியூஜ் ஸ்பேஸில் ஒரு ஐநூறு அறநூறு காரில் நம்ம காரை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் ஆகிடுது. Even though I have his number, ஒரு ஸ்ட்ரேஞ்சர்கிட்ட போய் நம்ம மொபைல் கொடுங்கன்னு கேட்கறதுக்கு கொஞ்சம் கூச்சமாக இருந்தது. ரெண்டாவது வந்து எவ்ரிபடி வாஸ் பிஸி. அவங்கவுங்க அங்கே யாருமே வாக் பண்ணியே போகல. அதான் மெயினாக எல்லாருமே ஹீட் ஏரியா அப்படிங்கிறதுனால either they were travelling by car, இல்லைன்னா அந்த ஹோட்டலுக்குள்ளே இருந்தாங்க.
இந்த மாதிரி வாட்ச்மேன் மாதிரி ஆட்கள் எல்லாமும் they were inside the room அந்த மாதிரி தான் இருந்தாங்க. ஏன்னா ஹீட்டுங்கிறதுனால நோபடி வாஸ் அவுட் சைடு அங்கே. அதுதான் எங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டமாக போச்சு. பார்க்கிங் ஏரியாவில் we were row roaming around for about fifteen minutes. அந்த பார்க்கிங் ஏரியாவே ஒரு ஹாஃப் எ கிலோமீட்டர் நாங்கள் நடந்திருப்போம். அப்புறம் வந்து கடவுளை தான் வேண்டினோம், எப்படி நம்ம திருப்பியும் அந்த எங்களை விட்ட டிரைவரை கண்டுபிடிக்க போகிறோம் தெரியலையே சொல்லி வெயிட் பண்ணுறப்ப அங்கே ஒரு மூணு பேர் வெயிட் பண்ணியிருந்தாங்க. கார் அப்போ தான் வந்து பார்க் பண்ணிவிட்டு ஒரு மூணு பேர் நின்றுந்தாங்க. நான் நேராக போயிட்டு நான் இங்கிலீஷில் கேட்டேன், we are we are from India, so I lost my balance இந்த ஃபோனு, ரீசார்ஜ் ஆப்ஷன் இல்லை இங்கே, so I want to call my driver அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே இங்கே தமிழான்னு அவன் கேட்டான். ஸோ அப்போ கேட்டோன்னே எனக்கு ரொம்ப வந்து சந்தோஷமாயிடுது. இப்படி ஒரு வெளிநாட்டில் நம்ம ஒரு தவிக்கிற டைமில் வந்து தமிழான்னு ஒருத்தர் வந்து நம்மளை கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஆன்சைட்டியை சொன்னேன் நான் அவர்கிட்ட. இந்த மாதிரி வந்து டிரைவர் வந்து எங்கே இருக்கார் தெரியல, அவர் வந்து நாங்கள் வந்து என் ஃபோனுடைய ரீசார்ஜ் போயிடுத்து அவர் வந்து நான் காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே he help me. அந்த நம்பரை வாங்கி அவரே கால் பண்ணி அவ அவரே வந்து ஹோல்டில் போட்டு அந்த டிரைவர் வந்து வேற எங்கேயோ வெயிட் பண்ணி இருந்திருக்காரு. அந்த இடத்துல இந்த இந்த பாயிண்ட்டுக்கு வர வரைக்கும் he kept the phone on hold. அந்த பார்க்கிங் லாட் அந்த இதுக்கிட்ட நாங்கள் வந்து வெயிட் பண்ணோம். எங்கள் கூடயே நடந்து வந்தார் அவர். அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் வரைக்கும் வந்து எங்களை காரில் ஏற்றி விட்டுட்டு he went. So வந்து ரொம்ப மறக்க முடியாத ஒரு இன்சிடெண்ட்டாக இருந்தது. அவரும் இந்தியாவிலேருந்து தான் வந்திருக்காரு. He is he is working as a hardware professional அந்த ஹோட்டலில். இப்போ தான் ரீசெண்டாக ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் ஆச்சு இங்கே சேர்ந்து அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அந்த மாதிரி வந்து அது வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு ஃபோன் கால் அப்படின்னாலும் அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அந்த ஒரு ஃபோன் கால் வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய விஷயமாகி எங்களுக்கு ஹெல்ப் ஆச்சு அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you.
மொழி தெரியாத ஊர்ல பயங்கரமா வெயில் அடிக்கிற ஒரு சமயத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருந்த ஒரு குடும்பத்துக்கு அவங்க மொழி பேச தெரிஞ்ச ஒருத்தர் சரி ஒரு ஃபோன் கால் பண்ணி கொடுத்தாச்சு நம்ம வேலை முடிஞ்சுது அப்படின்னு இல்லாம அங்கேயே இருந்து அவங்க பத்திரமா கேப் ஏறி போயிடுறாங்களாங்கிற வரைக்கும் பார்த்த அந்த உள்ளம் உள்ளத்தில் நல்ல உள்ளம். காலத்தினார் செய்த உதவி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. குறள் ஒன் ஜீரோ டூ. உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தா, அது உங்களுக்கு இப்ப ஞாபகம் இருந்தா எங்க கூட கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிக்க வேண்டிய email team Kadhaiosai at Gmail dot com இல்ல WhatsApp மூலமா ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. Teamkadhaiosai உங்களோட தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine one seven six five eight three six one eight. இன்னொரு நல்ல நினைவோட அடுத்த வாரம் சந்திக்கலாம். இது உள்ளத்தில் நல்ல உள்ளம் with DeepikaArun. Podcast content team Dharanya, Bhavya and Srinithya.